அவங்க கணவனை இழந்தவங்கன்றதுனால கதிர் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவங்க அம்மாவுக்கு விருப்பம் இல்லைம்மா. நீ ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதை வச்சு வீட்டில் பெரிய சண்டையே நடந்துருச்சு. நீ மட்டும் ராதிகாவை கல்யாணம் பண்ணலைன்னா நான் செத்துருவேன், என் பணத்தை தாண்டி தான் தனங்கழுத்தில் தாலி கட்டணும்னு சொன்னப்ப இவன் என்ன நடந்தாலும் தனத்தை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு உறுதியாக சொல்லிட்டான். அப்போ நான் செத்தா பரவாயில்லையான்னு சொல்லி வீட்டில் இருந்த பூச்சி மருந்து எடுத்து குடிச்சிட்டாங்கம்மா.
தனமா ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கன்றதை நினைச்சு அம்மா கொஞ்சம் யோசனையில தான் இருந்தாங்க. இருந்தாலும் எப்படியாவது அவங்க கிட்ட பேசி அவங்கள சம்மதிக்க வச்சிடலாம் தான் நினைச்சேன். ஆனா இப்பதான் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறி நிக்குதுன்னு எனக்கு புரியுதுமா.
சரி, இப்போ அம்மா என்னதான்ப்பா சொல்றாங்க? என்ன நடந்துச்சுப்பா? அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க கண்ணு முழிச்சதுக்கப்புறம் இவன் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு வற்புறுத்தி இவங்கிட்ட இருந்து சத்தியம் வாங்கிட்டாங்கம்மா. நம்ம என்னென்னவோ நினச்சோம், தனத்தை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சு கதிருக்கு தனத்தை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினச்சோம். ஆனால் விதியை பாருங்க, தனத்தோட அப்பா அவங்களுக்கு வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. கதிரோட அம்மா இவனோட காதலை புரிஞ்சுக்காம கல்யாணம் பண்ணா நீ ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு சத்தியம் வேற வாங்கிட்டாங்க. அடுத்தது எங்களுக்கு வேற என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலம்மா. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு.
அம்மா,
அம்மாவை நல்லா பாத்துக்கோப்பா. இந்த உலகத்திலேயே ஒசத்தி பெத்த தாய்தான். பெத்த தாய் சொல்றத நீ தட்டாம கேளு. அதுதான் என்னைக்குமே வாழ்க்கையில நல்லதை தரும்.
கிளம்புறோம்.
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
வேண்டாம்ப்பா, நடக்கிறது நடக்கட்டும். இனி இத பத்தி நாம பேச வேண்டாம். ம், பாத்துக்கலாம். அம்மாவை பாத்துக்கோ.
சரிங்க தம்பி, நாங்க கிளம்புறோம்.
அக்கா.
டக்ளஸ் பாத்துக்கோ.
ஆ ஆ.
வாங்கடி.